துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரன் ராசியிலே அமர்ந்திருப்பது எடுத்த காரியங்களில் வெற்றி, செல்வம், வாகன யோகம், வீடு, ஆடை, ஆபரண பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். தொழில் வளர்ச்சி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உங்கள் நிர்வாக திறமை பளிச்சிடும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். வருமானம் வரவேண்டிய செயல்களை செய்வீர்கள். திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கும். புதிய நண்பர்கள் சந்திப்பு, உதவி, நல்ல செய்திகள் போன்றவை வந்து சேரும். புதன், வியாழன் ஆகிய நாட்களில் சிறு சிறு விரயங்கள், பிரச்சனைகள் உண்டாகும். விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் 30, 1, 4, 5. இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமையும்.